வடமேற்கு வாயு மூலையில் எப்படி அமைக்கணும்? இந்த இந்தியன் டாய்லெட் அமைக்கிறப்போ 1.5 அடி உயரம் வந்தே தீரும். ஒரு ரூம் இருக்கு அப்படின்னா அதுல தெற்கோட்டியோ மேற்கோட்டியோ அதை மட்டும் ஒரு உயரப்படுத்தி வச்சுக்கொள்ளலாம். அது ஏதாவது செய்திருமா, அதை ஏதாவது பாதிச்சிருமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. வாழ்க வளமுடன். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தலைப்பு இன்னைக்கு என்ன முக்கியமாக தெரிஞ்சுக்க போறோம்னு கேட்டீங்கன்னா, இந்த அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம்ல நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருந்து கொண்டே இருக்கிறது. இதுல வந்துங்க தென்மேற்கு மூலையில் அமைக்கக்கூடிய ரூமில் எப்படி அமைக்க வேண்டும், வடமேற்கு வாயு மூலையில் எப்படி அமைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ரூம்ல இப்போ கிழக்க பார்த்து நடை வைக்கிறோம் அப்படின்னா ஒரு இடத்துல அந்த ரூமுக்குள்ள வடமேற்கு வாயு மூலையில மட்டும் டாய்லெட் ரூம் எல் மாதிரி கட் பண்ணி அமைக்கலாம். அது தவறு கிடையாது. ஒரு 16க்கு 16 ரூம் அப்படின்னா வடமேற்கு மூலையில 4க்கு 6, 4க்கு 8 அந்த மாதிரி அமைச்சுக்கலாம். 4க்கு 10 வரைக்கும் கூட அமைச்சுக்கலாம். வடமேற்கு வாயு மூலையில் அமைச்சுக்கலாம். அது ரொம்ப சிறப்பு கொடுக்கும். அது இன்னர்ல அமைச்சுக்கலாம். அதே சமயம் அந்த 16க்கு 16 எங்களுக்கு ரூமுக்குள்ள அப்படியே இடம் வேணுங்க சார், எங்களுக்கு நிறைய பொருள்கள் இருக்கிறது, அதுலேருந்து வாயு மூலையில் எங்களுக்கு வெளியே டாய்லெட் வேணும் அப்படின்னா அப்படியே அமைச்சுக்கலாம். அமைக்கிறப்போ வந்து முன்னாடி ஒரு ஆர்ச் விட்டு உள்ள வந்தோம்னா இந்த பெட்ரூம்க்கு இப்படி வர மாதிரியும் அந்த பெட்ரூம்க்கு அப்படி போற மாதிரி வச்சுட்டு நடுவால இருக்கக்கூடிய இடத்த அந்த பேசேஜ் தென்மேற்கு மூலையில் உள்ள நெருதி மூலையில் உள்ள டாய்லெட் பாத்ரூம் யூஸ் பண்ணிக்கலாங்க. வடமேற்கு வாயு மூலையில உள்ள அக்னி மூலையில போடலாம். அக்னி அந்த உள்ளுக்குள்ளேயே அக்னி மூலையில கட் பண்ணி போடலாம், அதுவும் தவறு இல்லை. அதனுடைய அவுட்டர் சைடில் கொடுக்காம இன்னர் சைடில் போடுறதா ரொம்ப சால சிறந்தது. சம்டைம்ஸ் 20 அடி கூட வர மாதிரி இருக்கும், அதனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. 16க்கு 16 வேணும்னு கேட்குறவங்களுக்கு 20 அடி வச்சும் கூட அந்த இடத்த வந்து அக்னி மூலையில் நம்ம இது வந்து ட்ரெஸ்ஸிங் ரூமாக விட்டு அந்த இடத்துல அக்னி மூலையில் போட்டுக்கலாம். அது தவறு கிடையாது. இப்படி போடும் பொழுது இந்த ஹைட்டு எப்படி வரலாம் போகலாம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு டவுட் வந்துட்டே இருக்குதுங்க. இந்த இந்தியன் டாய்லெட் அமைக்கிறப்போ 1.5 அடி உயரம் வந்தே தீரும். அது வந்து எந்த ஒரு இதுலையுமே நம்ம சரி செய்துக்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர்னு போகிறப்போ சங்கன் ஸ்லாப் அப்படின்னு போட்டு ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு இறக்கி நம்ம போட்டுட்டு இருப்போம். இந்த மாதிரி எல்லாம் கூட போட வேண்டியது நேராகவே போட்டு அந்த இடத்தை மட்டும் ஒரு 1.5 அடி மேலே வச்சுக்கலாம், தவறு கிடையாது. அந்த ரூமில் மேல்கை ஒரு ரூம் இருக்குது அப்படின்னா அதில் தெற்கோட்டியோ மேற்கோட்டியோ அதை மட்டும் ஒரு உயரப்படுத்தி வச்சுக்கொள்ளலாம். நிறைய நீங்கள் எல்லா பக்கம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, லாட்ஜு நிறைய இடத்துல இருக்கக்கூடிய இடங்கள், அந்த காலத்துல இருந்து கட்டின கட்டடங்கள் எல்லாமே அப்படித்தான் இருக்கும். அது ஒன்று தவறு ஏற்படாது. அந்த பூமியினுடைய உயரத்தை வந்து சமதளமாக வைத்துக் கொள்வது சால சிறந்தது. அதை விட சில நேரங்களில் வந்து சில இடங்கள்ல சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அது ஒரு அரை அடி உயரமா இருக்கும், காலடி உயரமா இருக்கும். அது ஏதாவது செய்திருமா, அது ஏதாவது பாதிச்சிருமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. பாதிக்காதுங்க கண்டிப்பா. அது பெரிய குற்றத்தை கொடுக்காது. அது வந்து 1 இன்ச்சோ 2 இன்ச்சோ இருக்கிறப்போ அதுக்கு தனியாக நம்ம ஒரு கதவு வச்சுக்கிறோம். அதை வந்து பயன்படுத்தும் போது பயன்படுத்துகிறோம். ரூமுக்குள்ள சமதளமாக கரெக்டாக இருந்தால் போதுமானது. அதுக்குள்ள இந்தியன் டாய்லெட் போடுறப்ப மட்டும் அந்த இடம் கண்டிப்பாக உயரம் வரும். அது வந்து வாஸ்து குற்றம் இல்லை. வெஸ்டர்ன் டாய்லெட் எல்லாம் இன்னைக்கு வந்து சூப்பராக அமைச்சுக்கலாங்க. செவுத்துலேயே வந்துருச்சு. டாய்லெட் பாத்ரூம் அமைப்பது சாலை சிறந்தது. அதை ஃபுல்லாக அமைச்சு ட்ரெஸ்ஸிங் ரூம் மட்டும் இப்படி வந்துடலாம், அது நல்லது கொடுக்கும். அது போக வடமேற்கு வாயு மூலையில் அமைப்பது மேற்கோட்டியே போட்டுட்டு வடக்குல ஈசானி மூலையில் ஜன்னல் வச்சாலும் அதுவும் ஒன்று தவறை கொடுக்காது. வடமேற்கு வாயு மூலையில மட்டும் எல்மாரி அமைப்பதும் சாலை சிறந்ததே தான். என்ன கேட்டிங்கன்னா எங்கே அமைச்சாலும் நம்மளுக்கு வந்து வென்டிலேஷன் கண்டிப்பாக தேவை. சில நேரங்களில் வடமேற்கு வாயு மூலையில் இருக்கிறதுல அக்னி மூலையில் டாய்லெட் பாத்ரூம் அமைக்கலாம்னு அதுக்கு வென்டிலேஷன் கொடுக்க முடியாது. வென்டிலேஷன் கொடுக்க முடியலன்னா உங்களுக்கு அது சுமல் வரும், அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம். ஆகவே வென்டிலேஷன் கொடுக்குற மாதிரி நீங்கள் போட்டுக்கிறது ரொம்ப சிறப்பு கொடுக்கும். சில பேர் வந்து அந்த மாதிரி கொடுத்துட்டு ஓடிஎஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அப்பார்ட்மெண்ட்ல எல்லாம் கொடுத்துருவாங்க. அப்பார்ட்மெண்ட் மாதிரி நம்ம தனி வீட்டில் கட்ட முடியாது. ஆகவே நீங்கள் வந்து செவுத்தினுடைய எல்லையிலே கட்டுவது சால சிறந்தது. அடுத்தது வெளியில போடுற டாய்லெட் பாத்ரூம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அது வடக்குலையும் கிழக்குலையும் இருக்கக்கூடிய இடத்துல மட்டும் நம்ம ஃபர்ஸ்ட் இந்த எபிசோடில் சொல்கிறேங்க. வடக்கில் அமைக்கும் பொழுது வாயு மூலையில் வீட்டினுடைய தளத்தை விட குறைந்த உயரத்தில் அமைக்க வேண்டும். அமைச்சிட்டு அந்த தரைத்தளத்தை கரெக்ட் செய்துட்டு அதில் போட்டுக்கலாம். வடக்கை பார்த்து தெற்கை பார்த்து டாய்லெட் பேஷன் அமைப்பது சால சிறந்தது. அப்புறம் இந்தியன் டாய்லெட்லேயுமே நம்ம வேறு வழி இருந்தால் கண்டிப்பாக இந்தியன் டாய்லெட் போட்டுக்கோங்க. இந்தியன் டாய்லெட் போட முடியல அப்படிங்கிற எங்களுக்கு இதுதான் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் வெஸ்டர்ன் போடலாம். வெஸ்டர்ன் போடும்போது கண்டிப்பாக இந்த முறையை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து இப்போ வர நியூவாக வரக்கூடிய டாய்லெட் பேஷன்லாம் கால் வைக்கிறதுக்கு ஒரு முக்கால் மாதிரி கொடுக்குறாங்க. அது வந்து ஒரு அரை அடி ஒரு அடி. கண்டிப்பாக இந்தியன் டாய்லெட்டில் உட்காரும் பொழுது தான் உங்களுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும், கழிவுகள் 100% வெளியே போகும். அதே போலவே வெஸ்டர்ன் டாய்லெட்லையும் ஒரு திட்டு மாதிரியோ அல்லது குளிக்கக்கூடிய முக்காலையோ அல்லது பிளாஸ்டிக்லையும் கூட வாங்கி வச்சிருப்பீங்க, அதையாவது போட்டு அது மேலே காலை தூக்கி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அது மிகப்பெரிய கழிவு நீக்கம் அற்புதமாக நடக்கும். அது வடக்க பார்த்தும் தெற்க பார்த்தும் சூரியன் உதிக்கின்ற திசையிலோ மறைகின்ற திசையிலோ பார்த்து அமரக்கூடாது. வடக்கு பார்த்த வீட்டுக்கு வாயு மூலையில் அமைப்பது தளம் குறைவாக இருக்க வேண்டும். சமதளத்திலும் கூட அமைக்காதீங்க. கண்டிப்பாக அரை அடி காலடியாவது குறைச்சிக்குங்க. கிழக்கு பக்கம் போடும்போதும் இதே சேம் மெத்தேடு தான். அக்னி மூலையில் டாய்லெட் பாத்ரூம் சுற்றி வர மாதிரி போடணும். இல்லைன்னா தெற்கு செவுத்தை தான் ஒட்டி போடணும்னு போட்டுக்கலாம். சில நேரங்களில் அந்த மாதிரி அமையும். ஆனால் கிழக்கு செவுற்றை தயவு செய்து தொடக்கூடாது, அக்னி மூலையை மூடக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அங்கேயும் இதே மாதிரி ஃபாலோ பண்ணிக்கங்க. இன்னைக்கு வடக்கு பார்த்தும் கிழக்கு பார்த்தும் அவுட்டர் டாய்லெட் ரூம் தெரிஞ்சுக்கிறீர்கள். அப்புறம் உள்ளுக்குள்ளே எப்படி போடணும்னு தெரிஞ்சுக்கிறீங்க. இது வந்து இந்த மாதிரி போடும்போது மிகச்சிறந்த வெற்றியை கொடுக்கும். சால சிறந்ததுங்க. நன்றி, வணக்கம்.